நீ பேசுறதுன்றது ஒரு அன்பு நிறைந்த பேச்சா இல்லைன்னா அது வெறும் வரட்டு சத்தம். அந்த அன்புங்கிறது எதெல்லாம் இருக்கக்கூடாது, அப்பதான் அது உண்மையான அன்பா இருக்கும். நீங்க 1000 குறை யாரை பத்தி சொன்னாலும் அது எல்லாத்தையும் தாண்டி அது நல்லதை மட்டுமே பார்க்குமா. நம்ம நீ தான் கடவுள்னா நம்ப முடியல, உள் பயணம் ரொம்ப எளிதுனாலும் நம்ப முடியல. நம்ம ஏதோ கருணையை கொடுக்குறோம், நம்ம ஏதோ இரக்கத்தை கொடுக்குறோம், அது கொடுக்குறவங்க மேலே வாங்குறவங்க கீழன்ற நிலையில யாரும் இல்லை. இந்த மாதிரி குருவுக்கு தான் எந்த காலத்திலையும் தோல்வின்றதே இல்லை. மீண்டும் ஒரு பிறவினா உன்னோட சுயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய பிறவி. இந்த கிஃப்ட் நமக்கு கிடைக்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ண வேண்டியது அப்போ நம்ம தான். இப்போ நம்ம செஞ்சோம்னா அது எதிர்காலத்தில் சாத்தியம் அப்படிங்கிற ஒரு கள்ளத்தனமான வாழ்க்கையில தான் நீங்கள் வாழ்றீங்க. நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம புத்தரோட தம்மபதத்தை இன்னைக்கு 6வது நாளாக பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையை பற்றி உள்ள பாடல் தான். அது என்னன்னு நம்ம இன்னைக்கு பார்ப்போம். அது ஏற்கனவே ஒரு தடவை குறிப்பிட்டும் இருக்காரு. அந்த பாடல் முதல்ல பார்ப்போம். என்னதான் மனிதர்கள் தேவதைகள் போல பேசினாலும் அப்படிங்கிறார். அதாவது பேசும்போது அப்படியே நான் வந்து ரொம்ப உயர்ந்த நிலையிலேருந்து சில பேர் பேசுவாங்க. அப்படி பேசினாலும் அவங்களுக்கு அன்புன்றது இல்லைன்னா அவங்க பேச்சு சத்தம் எப்படி அப்படின்னா, ஒரு வெண்கலத்தையும் ஒரு ஜால்ராவையும் அடித்தா டம டமன்னு அடித்தா எப்படி ஒரு சத்தம் கேட்குமோ, வெறும் வரட்டு சத்தம்ன்றார். நீ பேசுறதுன்றது ஒரு அன்பு நிறைந்த பேச்சா இல்லைன்னா அது வெறும் வரட்டு சத்தம். பேச்சு வார்த்தை என்னவோ தேவதைகள் மாதிரி வரும், உயர்ந்த நிலையிலேருந்து வார்த்தைகள் வரும், ஆனால் உள்ளத்துக்குள்ள அன்பு இல்லை அப்படின்னா அது வெறும் வரட்டு சத்தமாக போயிடுது அப்படிங்கிறார். சில பேர் நிறைய தீர்க்க தரிசனை பற்றியும் அந்த மறைப்பொருளை பற்றியும் புரிஞ்சிருக்கு அப்படின்னு அதை விளக்கி அழகாக சொல்லுவாங்க. ஆனால் அன்பு இல்லைன்னா இது எதனாலையும் பயன் இல்லை அப்படிங்கிறார். மலையை புரட்டி போடுற அளவுக்கு அவங்கக்கிட்ட சக்தி இருக்கலாம். இல்லை என் செல்வத்தையே நான் வந்து எல்லாத்தையும் ஏழைகளுக்கு வழங்கிடுறேன், அவங்களுக்கு எல்லாருக்கும் சோறு கொடுத்துட்றேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இல்லை என் உடலை கூட தகனம் செய்ய கொடுத்துட்றேன், நான் அவங்களுக்காகவே நான் ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னு கூட நீ சொல்லலாம். ஆனால் அன்பு இல்லைன்னா இது எதனாலேயும் லாபம் இல்லைன்ட்டார். நம்ம அன்பை தெரிவிக்க நிறைய விஷயங்களை உபயோகிக்கிறோம். இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணால் நம்ம அன்பு தெரிவிச்சிடுறோம்னு நினைக்கிறோம். அதைத்தான் அவர் சொல்ல வர்றார். இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்களை நீங்கள் வாழ்க்கையில் செஞ்சுட்டே இருப்பீங்க, ஆனால் அது உண்மையான அன்பு இல்லை அப்படிங்கிறார். அப்போ எப்படி நம்ம இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா அன்புக்கான குணங்களை சொல்கிறார். எப்படி இருந்தால் அது அன்பு.
இந்த மிர்தாதோட அன்புன்ற ஒரு பகுதியில் மிர்தாதோட விளக்கங்கள் கூட இப்படி தான் இருக்கும். மகான்கள்லாம் ஒரே சத்தியத்தை பேசுகிறாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அன்புங்கிறது எதெல்லாம் இருக்கக்கூடாது, அப்போ தான் அது உண்மையான அன்பாக இருக்கும். பொறாமை இருக்காது, தம்பட்டம் அடிச்சுக்காது, நான் தான் வந்து செய்கிறேன் செய்கிறேன்னு தம்பட்டமே அடிச்சுக்காது. அதுக்கு கர்வமும் இருக்காது. ஏன்னா அது தானுன்ற ஆணவத்தில் உருவாகிறது இல்லை, அதனால் அதுக்கு கர்வம் கிடையாது. தனக்காக எதையும் தேடாது. அன்பு செலுத்தும் போதே நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. தாய் அன்பு தான் உயர்ந்ததுன்றோம். ஆனால் அந்த அன்பு கூட ஒரு லிமிட்டேஷன் இருக்குது, அது கூட ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இது மாதிரி எதிர்பார்ப்பே தேடாது, எல்லாத்துக்கும் ஆத்திரப்படாது, உடனே உடனே அந்த கோபம்ன்ற எமோஷனுக்கு போகாது. வஞ்சகம்னா என்னன்னே தெரியாது. இதுலேயே பாதி ஒழுக்கங்கள் வந்துடுது. ஏன்னா நான் அடிக்கடி இந்த இதில் வரும், ஒழுக்கத்தை நீ தேட தேவையில்லை, அது உன் உள்ளார்ந்த நிலை. அந்த உள்ளார்ந்த நிலையை வெளியே கொண்டு வர்றது தான் அன்பு. அதுக்கு ஒழுக்கக்கேடுனா என்னன்னே தெரியாது. எல்லாத்தையும் தாண்டி வெறும் நல்லதை மட்டுமே பார்க்கும் அது. நீங்கள் 1000 குறை யாரை பற்றி சொன்னாலும் அது எல்லாத்தையும் தாண்டி அது நல்லதை மட்டுமே பார்க்குமா. அப்படிப்பட்ட ஒரு அன்பு. அது இல்லாமல் நீங்கள் மேலே சொன்ன அத்தனை விஷயமும் செஞ்சாலும் எந்த லாபமும் இல்லை. அது தவறே இழைக்காதுன்றார். அந்த அன்பு நிறைந்த ஒரு மனிதனோ ஒரு பிரபஞ்ச தன்மை அப்போ ஏன் தவறு இழக்கலைன்னு சொல்கிறாங்க. கடவுளுக்கு தப்பே பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த பிரபஞ்சத்துக்கு தவறு இழைக்க முடியாது. ஏன்னா அது வெறும் அன்பும் கருணையால் மட்டும் உருவாக்கப்பட்டது. நம்ம அந்த பிக் பேங் தியரியில கூட அடிக்கடி சொல்றாங்க, அது வந்த பிறகு முதல் உருவானது பேரானந்தம். அந்த ஒளியா உருவானது பேரானந்தம். அதுல இருந்தா மற்றது எல்லாமே பிரிய ஆரம்பிச்சது. அப்ப அதுக்கு எப்படி தவறு இழைக்க முடியும்? தவறு இழைக்காது. அதுக்கு தீர்க்க தரிசனம் மாறலாம், மற்றவங்க சொல்றது அறிவால சொல்லக்கூடிய விஷயங்கள் மாறலாம், வாக்குகள் கொடுக்கறது கூட மாறி போயிடலாம். ஆனா இந்த அன்பு மாறவே மாறாது. அன்புக்கான எந்த இயல்பும் மாறாது அப்படிங்கிறார். மற்றதெல்லாம் வார்த்தைகளா போயிடுது அன்பு இல்லாம செயல்படும் போது. ஏன்னா ஒரு பரிபூரணம் வந்துச்சுன்னா அந்த குறைப்பட்டதுன்றது விட்டு விட வேண்டியதுதான் அப்படிங்கிறார். அந்த அன்புங்கிறது தான் பரிபூரணம். அது வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீ மற்றது எதுவுமே நீ பிடிச்சி தொங்கணும்னு அவசியமே இல்லை. அறிவை கூட கைவிட்டுறலாம். அந்த அன்பு மட்டும் இருந்தால் அது எப்படிப்பட்ட தன்மையில இருக்கும்னு கேட்கிறார். ஒரு குழந்தை எப்படி இருக்குமோ அந்த குழந்தை தன்மையில இருக்கும். குழந்தை தன்மை வேற, குழந்தைத்தனம் வேற. குழந்தைத்தன்மை நிறைய பேருக்கு பெரியவங்களுக்கு கூட இருக்கும். குழந்தைத்தனம்ன்றது சின்ன குழந்தைந்து பெரியவங்களுக்கு கூட இருக்கு. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இருக்குங்கிறாரு. ஒரு குழந்தை வளர்ந்து ஒரு குழந்தை தனத்தை விடுதுன்னு வச்சுக்கோங்க, அப்ப எப்படிப்பட்ட நிலையிலேருந்து அது எப்படிப்பட்ட நிலைக்கு போகுமா? ஒரு புகைப்படைந்த கண்ணாடி, அதை விட்டுட்டு நேருக்கு நேராக இருக்கிறத தெளிவாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு போகும்.
இதுதான் அன்பு செயல்படுத்துது நமக்குள்ள. அன்பு மட்டும்தான் இதெல்லாம் செயல்படுத்த முடியுன்றார். உனக்குள்ள அறிவோ உனக்குள்ள தீர்க்க தரிசனமோ கூட செயல்படுத்த முடியறதில்லை. அது புகைப்படத்த கண்ணாடி, விளக்கமாக காட்டுறதில்லை, ஓரளவுக்கு தான். அதுவும் பகுதி பகுதியாக காட்டும், முழுமையை அறிய முடியாது. அதற்கு உண்மையானது நமக்கு அன்பு தான் மிகப்பெரியதுன்னு உணர்ந்துடுறது. இந்த பாடல் அதைத்தான் முழுசாக சொல்லுது. அன்பு மட்டுமே அதை குறிப்பிட்டு பேசுகிறாங்க இந்த பாடலில். இந்த அன்பை பற்றி சொல்லும்போது ஒரு 2 பதிவுகளை நான் பார்த்தேன். அந்த பதிவில் என்ன வருது அப்படின்னா, ஒரு தந்தை தன்னோட மகன் கூட சண்டை போட்டு வெளியேற்றிடுறாரு. வீட்டை விட்டு அவன் போயிடுறான் கோச்சிக்கிட்டு. அப்புறம் அவருக்கு வயசான பிறகு தேடுறாரு. ஏன்னா வாரிசுன்னு வேணும், பெரிய ஜமீன்தார், தன்னோட சொத்தை யார்கிட்ட விட்டுட்டு போகிறது? அப்போ உடனே அந்த பையனை தேடி அலையிறாரு. அந்த பையன்ட்டு எதிர்பாராத விதமாக ஒரு கடிதமும் வருது. நான் வரேன்ப்பா, ரொம்ப நான் கஷ்டப்படுறேன், நான் வரேன்னு சொல்லி. உடனே ரொம்ப ஆவலாக எல்லாமே ஏற்பாடு பண்ணி 4 மணிக்கு வர்ற ட்ரெயினுக்கு 2 மணிக்கே போயிடுறாரு. இப்போ வெயிட் பண்ணுறதுக்கு விடிகாலையில். அதனால் கொஞ்சம் ஒரு பக்கத்தில் ஒரு சத்திரத்தில் ஒரு ரூம் போட்டு தங்கலாம், வர்ற வரைக்கும் இளைப்பாறணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக போகிறாரு. ஏன்னா அந்த ஊர் வந்து வெளிநாட்டில் நடக்கிற மாதிரி இந்த கதை இருக்கிறனால மொத்தமும் குளிர், பனி பொஞ்சிகிட்டு இருக்கு, வெளியில் இருக்க முடியாது அந்த 2 மணி நேரம். சரின்னு அந்த சத்திரத்துக்கு போயிடுறாரு. அங்கே போய் ரூம் கேட்டால் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஒரு ரூம் எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, என் பையன் வர்ற வரைக்கும் தான் அப்படின்னு சொல்கிறார். இல்லை, ரொம்ப ஒரு ஏழையாக ரொம்ப பரிதாபமாக ஒரு பையன் வந்தான், ஆனால் அவனுக்கு வந்து ரொம்ப முடியலன்னு சொன்னால் அவனுக்கு நேற்று தான் வந்தான், நைட்டு ரூமில் போட்டுரு, அவனை எப்படியாவது வெளியேற்றிரு, நான் அந்த ரூமில் இருந்துக்கிறேன், அவன் ஒரு ஏழை தானே வெளியேற்றிரு அப்படின்றாரு. ஏழைன்னு சொன்னாரோ இல்லை அது எப்படிப்பட்ட நிலையில இருந்துன்னு சொன்னாரோ, உடனே அவனை வெளியேற்றிட்டாங்க. ஏன்னா பணக்காரன் சொல்லுதானே அம்பலம் ஏறும், வெளியேற்றிட்டாங்க. அவனை வெளியில் தரான். அவன் சொல்கிறான், எனக்கு ரொம்ப முடியல, எனக்கு உடம்பு வேற சரியில்லை, வயிறு வலி தாங்க முடியல, ஆடைகள் சரியான ஆடைகள் இல்லை, குளிர் என்னால் தாங்க முடியாது, தயவு செஞ்சு எனக்கு உள்ளேயாவது ஒரு இடம் கொடுங்க. கண்டிப்பாக உள்ளே விட முடியாதுன்னு கதவை சாத்திடுறாங்க. காலையிலே ஆகுது. வந்து பார்த்தா அந்த இளைஞனோட உடல் வந்து விரைச்சி போய் இறந்து போய் கிடக்கிறான் அந்த படியில். இந்த ஜமீன்தார் வேகமாக போய் தன் பையன் வந்துட்டானான்னு வேகமாக போய் ரயில்வே ஸ்டேஷனை தேடுறாரு. இல்லை. அப்போ இந்த பையன் வந்து இறந்துருக்கான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவன் பாக்கெட்டில் கைவிடுறாங்க. பார்த்தா ஒரு கடிதம் இருக்குது, தன் தந்தைக்கு எழுதின கடிதம். உண்மையிலே அந்த ஜமீன்தாரோட பையன்தான் அவன். ரொம்ப நாள் ஆனதுனால அவருக்கே அடையாளம் தெரியல. அந்த பையனாவது அவரை பார்த்துருந்தானா அடையாளம் தெரிஞ்சிருக்கும். அவர் உள்ளேயே இருந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததுனால அவரையும் பார்க்க முடியல. அப்போ கதறி கதறி அழறாரு தன் பையன் இறந்துட்டான்னும் போது. இது எப்பேற்பட்ட அன்பு! அது ஒரு உயிர் தன்னை வருத்தி அதை நம்ம வெளியில அனுப்புகிறோன்னும் போது உனக்கு அன்பு வரல, ஆனால் உன் பையன் நினச்சோன்னா உனக்கு அன்பு பொங்குது. அப்போ அந்த இறந்த உடலுக்கு அவ்வளோ ஒரு மரியாதை, அவ்வளோ ஒரு புத்தாடை, அவ்வளோ ஒரு வரவேற்போடு அவர் வீட்டுக்கு கூட்டு போனாராம்.
இது மாதிரி ஒரு கதை. இன்னொரு கதையில் பார்த்தீங்கன்னா, இதே போல் ஒரு தந்தை தான் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. தாய்க்கு உடம்பு சரியில்லை. ஐயோ என் தாய் என்னோட மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு வருத்தப்பட்டுட்டு உட்காந்துருக்காரு. அந்த நேரம் பையனுக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுது. ஐயோ நான் என் மனைவியை இழப்பனா குழந்தைய இழப்பனான்னு தெரியலையே, கடவுளே என்னை இந்த நிலைமையில வச்சிருக்கேன்னு தலையில போயிட்டு அடிச்சுட்டு புலம்பி தீர்க்கிறார். அந்த நேரத்தில் அந்த எடுத்து வச்ச அந்த இடத்துல இருந்து, அதாவது ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் அடுக்கி வச்ச இடத்துலேருந்து ஒரு கடிதம் அவருக்கு கிடைக்குது. அதை பார்த்தா இந்த மனைவி ஏற்கனவே ஒரு காதலன் கூட இருந்திருக்கா. அந்த காதலனுக்கும் அவனுக்கும் பிறந்தவங்க தான் இந்த பையன். இந்த விவரம் அவருக்கு தெரிஞ்சு போகுது. உடனே மனைவி மேலே அவ்வளோ ஒரு வெறுப்பு. அந்த பையனுக்கு மருந்து கொடுக்கறது பதில் விஷத்தை கொடுக்கலான்னு யோசிக்கிறார். இது எப்பேற்பட்ட அன்பு! தன் குழந்தை தன் மனைவினா ஒரு அன்பு. அது வேற யாரோ, அதுவும் நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னு வேற தெரிஞ்ச பிறகு அந்த அன்பே வெறுப்பா மாறுது, விஷமா மாறுது. இதைத்தான் அவர் கேட்கிறார். இது முழுமையான புரிதலா? இது உண்மையான பரிபூரணமா? இது புகைப்படைந்த கண்ணாடியை காட்டக்கூடியது தான், தெளிவில்லாதது அப்படின்னு சொல்றார். அன்பை குறித்து அவர் ஏற்கனவே ஒரு பதிவிட்டிருந்தாலும் இன்னும் கொஞ்சம் விரிவா இந்த பாடல்ல சொல்றாரு இல்லையா? நமக்கு உள்ள கூட தோணக்கூடிய அன்புகள் எப்படி இருக்கு அப்படின்னா, அது வெளிப்புற பயணமா இருக்கு. அதனால தான் வெளியில உள்ளத பொருளை வச்சு அந்த ஒரு அர்த்தத்தை வச்சு நம்ம வந்து அன்பை செலுத்துறோம். அதற்கு தான் ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணணுமா. ஆனால் அவனோட அகப்பயணத்துக்கு ஒரு அடி கூட தேவையில்லைன்றார். நீ ஒரு அடி கூட எடுத்து வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனால் சரியான தருணம் மட்டும் தேவை. அந்த ஓர் அடி நம்ம நினைப்போம், ஒரு அடி வச்சா உள்ளே போயிடலாமான்னு. இல்லை, ஏன்னா ஒரு அடி வைக்கிற அளவு கூட அது விலகி இல்லை. உன்னோட உள் பயணம் அதைத்தான் உனக்கு காட்டும். ஏன் எனக்கு இப்போ காட்டலை, எனக்கு தெரிய மாட்டேங்குதே, வெளிப்பயணம் புரிகிற அளவுக்கு அகப்பயணம் ஏன் எனக்கு புரியலை? ஏன்னா சரியான தருணத்துக்காக அது காத்திருக்கும். அது வரைக்கும் புரிதல் கொஞ்சம் குழப்பமாக தான் நமக்கு இருக்கும். இதற்கு ஒரு சின்ன கதையை ஒன்று சொல்கிறாங்க. ரபியான்னு அந்த காலத்தில் ஒரு துறவி, அவங்க ஒரு பெண் துறவி. அவங்கள பற்றி ஏற்கனவே நம்ம ஒரு கதை கூட படிச்சிருப்போம். அந்த வெளிச்சத்தில் போய் சாவியை தேடுவாங்க, ஆனால் தொலைச்சது என்னவோ இருட்டில். நம்மளும் அப்படி தான் இருக்கோன்னு ஒரு வேடிக்கையான கதையை கேள்விப்பட்டிருப்போம். இந்த கதையில் என்னன்னா, ஹாசன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பள்ளிவாசல் முன்னாடி தொழுகை பண்ணிட்டு, எப்படிப்பட்ட தொழுகை பண்ணுறாரு அப்படின்னா, என்னோட இறைவா உன்னோட கதவை தர, என்னை உள்ளே விட்டுடு, எப்போ நீ வந்து மனசு வந்து மாறுவ, எனக்கான கதவை நீ திறந்து விடு, நான் உள்ளே வரேன் வரேன்னு இதே தான் தினமும் அவர் வந்து தொழுகை பண்ணுறார். நான் உள்ளே வரணும், என்னை உள்ளே விடு அப்படிங்கிறது தான் அவரோட தொழுகையாக இருக்குது. இதை ரபியா வந்து தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஒரு நாள் வரும்பொழுது அவரை குலுக்கி எடுத்து, இப்போ எதுக்காக நீ உள்ளே விடு உள்ளே விடுங்கிற, நீ ஆல்ரெடி உள்ளே தான் இருக்க, எங்க நீ கதவை திறக்க சொல்ற? நீ உள்பக்கம் இருக்கிற, கதவுக்கு வெளிப்பக்கம் இல்லை. நீ உள்ளதான் இருக்கிற, உள்ள விட வேண்டிய அவசியம் இல்லாத நிலையில இருக்க. அப்ப கடவுள் எப்படி உனக்கு ரியாக்ட் பண்ணுவார்? உள்ள இருக்கிறவங்கள வந்துட்டு உள்ள விடு உள்ள விடுன்னா என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்குறாங்க. அவருக்கு அப்படியே ஒரு அஸ்திவாரத்தை அசைச்ச மாதிரி ஒரு உணர்வு. அப்போ அவருக்கு டக்குன்னு அந்த ஒரு ஞானம் கிடைக்குது. உடனே அவர் கேட்குறாரு, ஏன் இவ்வளோ நாள் நான் புலம்பிட்டு இருந்தேன், நீங்கள் எத்தனையோ நாள் பார்த்தீங்க, ஏன்னா இன்னைக்கு மட்டும் வந்து சொன்னீங்க, ஏன் அதை அப்பயே சொல்லலை? நான் சரியான தருணத்துக்காக காத்திருந்தேன்றாங்க. ஏன்னா அவங்க ஒரு ஞானி, அவங்களுக்கு தெரியும் நம்ம எந்த நிலையை வந்து கடக்கிறதுக்கு தயாராக இருக்கோம், அந்த கோடு கிட்ட வரோன்னு. அப்போ அவங்க அதை தள்ளி விடுறதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ண வராங்க. இது ரொம்ப அழகான கதையாக இருந்தது. நமக்குள்ள நிறைய தடவை அது ஒரு சந்தேகம் வருது நமக்கு. நம்ம நீ தான் கடவுள்னா நம்ப முடியல, உள் பயணம் ரொம்ப எளிதுனாலும் நம்ப முடியல, அது வெளிப்பயண அளவுக்கு அது தூரம் இல்லை, ஒரு அடி கூட இல்லைன்னு சொன்னால் நம்மளால நம்ப முடியுதா? ஆனால் ஏன்னா அது சரியான தருணத்துக்காக காத்திருக்கு. அது வரைக்கும் நம்ம அந்த ஞானத்தை பெறத்துக்கான காத்திருத்தலையாவது இருப்போம். பொறுமை ரொம்ப அவசியம் எல்லா பாதையிலையும், அதில் முக்கியமாக ஆன்மீக பாதையில மிக மிக அவசியம். இதில் இன்னொரு ஒரு பாடலை பற்றி சொல்கிறாங்க. மூடன் அக்கறையின்றி இருக்கிறான், சித்தருக்கோ தன் கவனிப்பின் மீது கவனம் அப்படிங்கிறார். அது ரொம்ப அழகான வார்த்தை, கவனிப்பின் மீது கவனம். அது எப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வு நமக்கு கொடுக்கணும் பாருங்க. அவருடைய உயர்ந்த பொக்கிஷம் அது. ஆனால் அவர் தியானிக்கிறார். அந்த தியானத்துக்கு ஒரு அழகான வார்த்தை புத்தர் சொல்றார், சம்மசதி அப்படிங்கிறார். சம்மசதினா என்ன அர்த்தம்னா சலனம் இல்லாத ஒரு நிலை. எப்ப நமக்கு சலனம் இல்லாத நிலை கிடைக்கும்? மனமற்று இருக்கும்போது மட்டும்தான். அதைத்தான் அவர் தியானிக்கிறார் என்றார். தியானம்னா அவர் நம்ம நினைக்கிற மாதிரி உட்கார தியானத்தை கூட அவர் குறிப்பிடலை. நீ சலனம் இல்லாத ஒரு நிலையில இருந்தீனா அதுதான் தியானம். அது வைராக்கியத்துல நீ பெற முடியும், வைராக்கியத்துல தான் அந்த பலம் உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. வைராக்கியத்திலோட பலத்தினால கிடைக்கக்கூடிய அந்த உண்மையான மகிழ்வு தான் உண்மையிலே ஆசைகளை வெல்லும். புத்தருக்கு நம்ம அடிக்கடி சொல்லுவோம், ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு. அது எப்பேற்பட்ட ஆசைன்னு அவர் சொல்றார். உள்ள நீ சலனமில்லாம இருக்கும்போது அப்ப மட்டும்தான் இந்த உண்மையான மகிழ்வு உனக்குள்ள தோணும். அப்ப நீ ஆசைகளை வென்றிட முடியும். இதை வென்றுட்டவங்க எந்த நிலையில இருக்காங்கன்னு அடுத்த வரி சொல்லுது. அவங்க ஞான கோபுரம் மேல உயர்ந்து, இது முக்கியமான வார்த்தை, உணர்வு கலவா பார்வையோடு துயருறும் கூட்டத்தை காண்கிறார். அவங்க உயர்நிலைக்கு போயிடுவாங்க. ஒரு ஞானம் கிடைக்கும் போது உயர்நிலைன்னு நம்ம சொல்றோம். அந்த உயர்நிலைக்கு போன பிறகு உணர்வு கலவா பார்வையோடு தான் அவங்க துயருறும் கூட்டத்தை பார்க்கிறார். ஏன்னா நமக்கு தியானத்துல நம்ம நிறைய பேர் சொல்லுவோம், அவங்களுக்கு இன்னும் ஒன்றுமே புரிய மாட்டுதுப்பா, இதெல்லாம் வந்தால் தானே தெரியும் அப்படின்னு ஏதோ நம்மளோட இரக்கத்தை வாங்குற மாதிரி யாரோ இருக்கிறாங்கன்னு நினைக்கிறோம். உங்களோட இரக்கத்தை வாங்கக்கூடிய தன்மையில் எந்த ஆன்மாவும் இருக்கிறது இல்லை. நம்ம ஏதோ கருணையை கொடுக்குறோம், நம்ம ஏதோ இரக்கத்தை கொடுக்குறோம், அது கொடுக்குறவங்க மேலே வாங்குறவங்க கீழன்ற நிலையில யாரும் இல்லை. அதைத்தான் அவர் சொல்றாரு, உணர்வு கலவா, எந்த விதமான ஜட்ஜ்மெண்ட்டு, எந்த விதமான முன்முடிவுகள் இல்லாமல் அந்த பார்வையோடு தான் துயருறும் கூட்டத்தை காண்கிறார். ஏன்னா ஞானம் வந்த பிறகு அவருக்கு துயர் இல்லை, அவர் உண்மையான மகிழ்ச்சிக்கு போயிட்டார். ஆனால் அந்த கூட்டத்தை பார்க்கணுமே, அந்த கூட்டத்தை பார்க்க தான் செய்யணும். ஏன்னா மலை உச்சிக்கு போனவங்க கீழே உள்ளவங்களை பார்க்க முடியும். என்ன அதில் வித்தியாசம்? பிரஞ்ஞை உற்றோர், பிரஞ்ஞை இல்லாதவங்க. அந்த பிரஞ்ஞையை அடைஞ்சவங்க, அதாவது விழிப்புணர்வு அடைஞ்சவங்க விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறாங்க. இந்த ரெண்டையும் அவங்க சூழ்ந்து இருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் கலந்து தான் இருக்காங்க. அங்க விழிப்போட களத்துல நிற்கிறார். எப்படி நிற்கிறார்னா, ஒரு பாய்ந்தோடும் குதிரை அளவுக்கு ஒரு வேகத்தோட நிற்பாங்களாம். அது எதற்காகவும் காத்திருக்காது. இவங்க வந்து இப்படி இருக்காங்க வைக்கிறாங்கன்னா எந்த விதமான சிக்கல்லையும் மாட்டிக்காது. ஆனால் அவங்க கூட தான் இருப்பாங்க, சூழ்ந்திருப்பாங்கன்றாங்க. பிரஜை அற்றோர் தான் சூழ்ந்திருப்பாங்க. ஏன்னா 95% ஆச்சே. அந்த 5% விழிப்போட களத்தில் முன் நிற்கிறார், முன்னாடி. ஏன்னா அவர் தான் லீட் பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை. இந்த கவனித்திருத்தல் தான் ஒரு இந்த கவனித்திருத்தல் மூலமாகவே இந்திரன் அரசனானான் அப்படிங்கிறார். ஏன்னா கவனித்திருத்தல் தான் நமக்கு ஒரு அருமையான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். இந்திரன்றது நம்ம சொத்து வகையில சொல்லுவார்னு எனக்கு தோணலை. தேவலோக இந்திரனே கவனித்ததுனால தான் அரசனானானாம். மற்றவங்க எல்லாம் தூங்கி கிடக்கிறது தான் முட்டாள்தனம். அதான் முதல்ல சொல்லிட்டார், மூடனாய் இருக்கிறவன் அக்கறையின்றி இருப்பான், எந்த விதமான விழிப்புணர்வும் அவனுக்கு இருக்காது. இவர் எப்படி இருப்பார்? தன் பிரக்ஞைக்கே, தன்னோட இருப்புக்கே காவலாக நிற்பார். எண்ணங்களோட அலைப்பாய்தல் மேல எப்படிப்பட்ட எச்சரிக்கை உணர்வோட இருப்பார். அது வரைக்கும் எண்ணங்கள் அலைப்பாய்தனே நமக்கு தெரியாது, எண்ணங்களோட ஓட்டம் மூலம் நம்ம போறோம்னு கூட தெரியாது. அவர் விழிப்புணர்வு அடைஞ்ச பிறகு அதற்கு அவரே காவலாயிடுவாராம், அந்த விழிப்புணர்வை தவற விட்டுறக்கூடாதுன்னு. ஏன்னா எண்ணங்களோட அலைப்பாய்தல் அப்பயும் இருக்கும். அதை எச்சரிக்கை எனும் நெருப்போடு ஒவ்வொரு தலையையும் தாண்டுவாராம். ஒவ்வொரு தலைக்கும் நடுவில் எப்படி இருப்பார்னா, புடம் போட்ட ஒரு தேர்வு அவருக்கு நடக்கும் அப்படிங்கிறாங்க. புடம் யாரை போடுவாங்க? தங்கத்தை.
தங்கத்தை ஏன் புடம் போடுறாங்க? தங்கத்து கூட எதுவுமே கலக்காது. இருந்தாலும் அதை நெகிழ்வுத்தன்மை கொண்டு வரத்துக்கு புடம் போடுவாங்க. சின்ன சின்ன ஏதாவது ஒன்று இருந்தால் கூட அது போயிடும். புடம் போட்ட தங்கம்னு அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி ஒரு எச்சரிக்கை உணர்வோடு அவர் இருப்பாராம். எண்ணங்களோட அலைப்பாயுதில் சிக்கக்கூடாது அப்படிங்கிற எச்சரிக்கை உணர்வு. ஏன்னா அது எண்ணங்கள் தான் தலைகள். அந்த தலைகளுக்கு நடுவவே புடம் போட்டு அவர் இருப்பார். இப்படிப்பட்ட ஒரு குருவிற்கு தோல்வியே இல்லை. அவர் தான் நிம்மதிக்கான பாதையை பார்க்க முடியும். இந்த மாதிரி குருவுக்கு தான் எந்த காலத்திலையும் தோல்வின்றதே இல்லை. ஆனால் வெற்றி தோல்வி வித்தியாசம் இல்லாமல் இருக்கலாம். நம்ம சொல்லுவோம்ல, ஒழுக்கம் ஒழுக்கம் இல்லைன்னு. அவங்களுக்கு வித்தியாசமே இல்லை, இயல்பே அவங்களுக்கு ஒழுக்கம். இதில் தோல்வி வெற்றின்னு இல்லை, அவங்களுக்கு வாழ்க்கையே வெற்றி தான். அதில் தோல்வின்ற பிரிவினையே அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அவர் நிம்மதியில் இருக்கார். இந்த நிம்மதி அப்படின்னும் போது மதி நிம்மதின்னு தோணும். மதி எப்போ நிலையாக இருக்குதோ அது நிம்மதி. அந்த நிம்மதிக்கான பாதையை அவர் காண்கிறார். அதனால தான் அவர் அந்த மாதிரி இருக்க முடியும். அப்படி தான் இருக்கிறவர் தான் உண்மையான குருவாகவும் இருக்க முடியும். குருக்களை பற்றி பேசும்போது இயேசு அவரும் ஒரு மிகப்பெரிய ஆசான் தான் இல்லையா, ஒரு குரு தான். அவர் என்ன ஒரு வார்த்தை சொல்றாருன்னா, நீ மீண்டும் பிறக்கலைன்னா உனக்கு ஞானம் கிடைக்காது, நீ மீண்டும் பிறந்தாதான் கடவுளோட ராஜ்யத்தில் நுழைய முடியும்ன்றார். நான் மீண்டும் பிறக்கணுமா, ஏன் இந்த பிறவி எனக்கு கிடைக்காதா அப்படின்னா, அவர் நீ இறந்து போய் பிறக்கிற பிறவியை பற்றி பேசலை, மறுபிறப்பை பற்றி அவர் பேசலை. மீண்டும் ஒரு பிறவினா உன்னோட சுயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய பிறவி. இது புத்தர் கதையில கூட ஒரு கதை வரும். அவர்கிட்ட போய் கேட்பாங்க, உங்க வயசு என்னன்னு கேட்டால் அவர் ஒரு 70 வயசு உள்ளவர். வயசு என்னன்னு கேட்டால் எனக்கு ஒரு 5 வயசு அப்படிம்பார். ஏன்னா அப்போதான் எனக்கு விழிப்புணர்வு வந்தது. விழிப்புணர்வு வந்த பிறகுதான் நான் வாழவே ஆரம்பித்தேன். அப்போதான் என்னோட வாழ்க்கை ஆரம்பிக்குது. அது வரைக்கும் வாழ்ந்தது வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறார். அந்த மாதிரி ஒரு மறுபிறவி. முதல் பிறவின்றது பெற்றோர் கொடுக்குறாங்க, பெற்றோரால் கிடைக்கக்கூடிய கிஃப்ட் முதல் பிறவி. ஆனால் ரெண்டாவது பிறவி நீ உனக்கே அளிக்கும் கிஃப்ட். அது உன்னால மாற்றக்கூடிய பிறவி. அது எப்படிப்பட்ட பிறவியா இருக்கும்? எந்த விதமான நம்பிக்கைகளும் அந்த அறியாமையிலேருந்து எல்லாத்துலேயும் விலகி போன பிறவியா இருக்கும். அந்த பிறவி இருந்தால் மட்டும்தான் நீ கடவுளோட ராஜ்யத்தில் நுழைய முடியும்னு இயேசு சொல்வதா குறிப்பிடுறாங்க. இந்த கிஃப்ட் நமக்கு கிடைக்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ண வேண்டியது அப்போ நம்ம தான். கிஃப்ட் யாரோ கொடுக்கறது இல்லை, உங்களுக்கு நீங்களே கொடுத்து கொள்ளக்கூடிய கிஃப்ட் தான். வாழ்க்கையில் நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு நமக்கு நிறைய ஏதாவது ஒரு வழிகாட்டி தேவைப்படுது, ஏதோ ஒரு சூத்திரம் தேவைப்படுது.
இதில் ஓஷோ சொல்றது வாழ்க்கைக்கு முப்பரிமாணம் தேவைன்றார். புத்தர் கூட ஒரு பரிமாணத்தை தான் சொல்றாரு. ஆனால் அதுக்கு முப்பரிமாணம் இருந்தால் தான் ஒரு முழுமை இருக்கும் அப்படின்றார். அது முப்பரிமாணமாக எதை குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்த்தா, நம்ம கீழ்த்திசை, அதாவது மேற்கத்திய நாடுகள், கீழ்கத்திய நாடுகள், அதாவது கிழக்கிந்திய நாடுகள்னு வச்சுப்போமே. இங்கே இருக்கிற நாடுகள் எப்பயுமே எப்படி இருக்கும்னா மெய்ஞானத்தையே தேடும். அகப்பயணம் தான் அதுக்கு முக்கியம். புறத்தை பற்றி யோசிக்கிறதே இல்லை, அது தேவையில்லைன்னு நினைக்குது. தேவையில்லாதது எதுவுமே இந்த பூமியில முதல்ல இருக்காது. அப்போ கீழ்த்திசை மெய்ஞானத்திலே நிற்கிற ஒரு பரிமாணமாக இருக்கு. ஆனால் மேற்கு திசை, அதாவது மேல் திசையில் இருக்கவங்க விஞ்ஞானத்தை மட்டும்தான் நம்புறாங்க. மெய்ஞானத்தை பற்றி அவங்களுக்கு ப்ரூஃப் வேணும் இல்லையா, நம்புறது இல்லை. ப்ரூஃப் இல்லைன்னு இருக்கணும். இவங்களுக்கு ப்ரூஃபே கிடையாது, அவங்களுக்கு ப்ரூஃப் இருந்தே ஆகணும். அது புறப்பயணம், அதுவும் ஒரு பரிமாணத்தை தான் குறிக்குது. இந்த கிழக்கும் மேற்கும் இணையணும்ன்றார். இந்த பரிமாணத்தில் இருந்தாலும் முழுமை இல்லை, அந்த பரிமாணத்தில் இருந்தாலும் முழுமை இல்லை. ரெண்டு பரிமாணமும் இணையணும். அந்த இணைக்கக்கூடிய இதுவா என்ன இருக்கும்னா அழகியல் அப்படின்ற ஒரு வார்த்தையை உபயோகிக்கிறார். இதுதான் இந்த ரெண்டையும் இணைச்சி மூன்று பரிமாணங்களா மாற்றக்கூடியது. இல்லைன்னா நம்மளோட வாழ்க்கை மெஞ்ஞானத்தில் இருந்தாலும் வறட்சி தான், இல்லை விஷய ஞானத்தை நிறைய தெரிஞ்சிட்டு இருக்கிற அந்த விஞ்ஞானத்தில் இருந்தாலும் வறட்சி தான். வெறும் விஷய ஞானம் மூடத்தன்மையை தான் வளர்க்கும். மூடத்தன்மை அதிகமாக இருந்தால் என்ன இருப்போம், நம்ம உணர்வே இல்லாமல் இருப்போம் அப்படிங்கிறார். உணர்வில்லாத தன்மையில இருப்போம். கவனிப்பு அப்படிங்கிறத அடிக்கடி குறிப்பிடுறாங்க இல்லையா? அந்த கவனிப்பின் மூலம்தான், அதாவது நம்ம சாட்சி பாவத்தில் இருக்கும்போது மட்டும்தான் சாத்திரங்கள் எல்லாம் சாத்தியம் அல்ல அப்படிங்கிறது புரிஞ்சுக்குவோமா. அதாவது எழுதி வச்சது எல்லாமே உண்மையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீ உணர்றது மட்டும்தான் உனக்கான சத்தியமா இருக்கும். அது அவங்கவுங்க சத்தியம், அவங்கவுங்க மதம் வேற சொல்லிட்டாரு. அதனால எப்பவுமே சேர்த்து வச்சிருக்க அறிவை கொஞ்சம் தூக்கி வச்சிருன்றார். கத்துக்கலாம், எப்படி கத்துக்காம இருக்கிறது? எல்லாத்தையும் தெரிஞ்ச பிறகு அதை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது தான் நல்லது போல இருக்கு. ஏன்னா இங்க அனிச்சையான இயக்கம் நடக்குதுன்றது அப்பதான் புரியுமா. இப்ப இந்த உடலை பத்தி ஆராய்ச்சி பண்ணாங்க இல்லையா, மருத்துவர் ஆக முன்னாடி உடலை குறித்து நிறைய ஆராய்ச்சி பண்ணாங்க. இது இப்படி ஆகுது, அப்படி ஆகுது, டைஜஸ்ட் ஆகுது, ஹார்ட்டு துடிக்குது, இது லங்ஸ் தான் வந்து காற்றை வெளியேற்றுது, இந்த இது எல்லாம் குறிப்பிட்டு கரெக்டாக எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அது அனிச்சையாக செய்தே, அது வாலண்டியராக அதுவே செய்தே, அதை எப்படி கண்டுபிடிக்க முடியுது? யாருமே சொல்லாமல் குழந்தை பிறந்த உடனே அது நடக்குது. யாரும் அதுக்கு வந்து கைடன்ஸ் கொடுக்கறது இல்லை. உன்னோட அறிவு அறிந்து கொள்றதுல மட்டும்தான் இருக்கும், அதனோட இயக்கத்தை புரிந்து கொள்ள முடியாது. அது அனிச்சையா நடக்குதுன்றார். அதனால சாத்திரங்கள் நமக்கு அறிவை கொடுக்கலாம், ஆனால் அந்த இயக்கத்தை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை கொடுக்காது.
நம்ம ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்களாம். ஒரு உணவை கொடுத்தா உடல் அதை ரத்தமாக மாற்றுது. ஆனால் அல்டிமேட்டில் அது கடைசியில் ரத்தத்துக்கு தான் போகும். அப்படி ரத்தத்தில் ஒரு சக்தியாக அது மாற்றுது. ஆனால் உலகத்தில் எவ்வளோ பெரிய மிஷின் செஞ்சாலும் உணவு ரத்தமாக மாற்ற முடியல. ஆனால் ஒவ்வொரு உடல்லையும் அது நடக்குது. நீ யாரெல்லாம் ஒரு ஒன்றுமே தெரியாதவங்க நடக்கிறவங்க உடம்புலையும் அது அந்த அதிசயம் நடந்துட்டுருக்கு. அப்போ அந்த மற்ற அதிசயத்தை ஏன் நம்ப மாட்டோம்? ஒவ்வொருத்தருக்கும் அது சாத்தியன்றது ஏன் நம்ம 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 நம்ப மாட்டேங்கிறோம்? உள்ளே இருக்கிற ஒரு இயக்கத்தோடு நம்மளால் வெளியில் உருவாக்க முடியல. அப்போ அந்த நமக்கு புரிஞ்ச இயக்கமே நம்மளால் உருவாக்க முடியல. அப்போ அக இயக்கம் எப்படி இருக்கும்? அப்போ இந்த பிரபஞ்சமே அனிச்சையில தான் இயங்குதுன்றார். அந்த அனிச்சையில இயக்கத்தை நம்ம கண்டுபிடிக்கிறது இல்லை, அதில் தப்பிக்க வேற நினைக்கிறோம். ஏன்னா நிகழ்காலத்தில் வாழ்றது முடியல, புரியலை. அதை தப்பிக்கிறதுக்காக எதிர்காலத்தில் ஒரு கள்ளத்தனமான வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்புறமா நடக்கும், அப்புறமா அது சாத்தியம், அது முடியலாம், இப்போ நம்ம செஞ்சோம்னா அது எதிர்காலத்தில் சாத்தியம் அப்படிங்கிற ஒரு கள்ளத்தனமான வாழ்க்கையில தான் நீங்கள் வாழ்றீங்க அப்படிங்கிறாரு. இதனால நமக்கு உணர்ச்சி வசத்துலேருந்து எப்படி விடுபடுறது? இந்த கள்ளத்தனமான வாழ்க்கை வருதுனாலே நம்ம உணர்ச்சியோட கைப்பிடியில இருக்கோம்னு அர்த்தம். இந்த உணர்ச்சி கைப்பிடியில இருந்தால் என்ன வரும் அப்படின்னா, எல்லாரும் பயன்படுத்தப்படுகிறார்கள். உங்களையும் நீங்கள் பயன்படுத்துறது இல்லை, அடுத்தவங்களையும், கணவன் மனைவியும், மனைவி குழந்தையும், எல்லாரும் ஒரு ஒரு வகையில் ஒரு ஒருத்தரை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதுதான் கள்ள வாழ்க்கை. ஏன்னா உன்னை பார்க்கறதுக்கு உனக்கு பயம், வெளியில யார்கிட்டயோ போய் ஏதோ ஒரு பயனை எதிர்பார்த்து செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இந்த உணர்ச்சி மூலமாகவே நீ பிறந்த அந்த ஒரு பீடிப்பு, அந்த வாழ்க்கையிலே நீ வாழ்ந்தினா அது எப்படிப்பட்ட வாழ்க்கைனா நோய். இது ஒரு மிகப்பெரிய நோய் அப்படிங்கிறார். அந்த மிகப்பெரிய நோயிலிருந்து நம்ம விடுபடணும்னாலே எது நமக்கு வேணும் அப்படின்னா அதைத்தான் திருப்பி நிறைய விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு இல்லையா? எதெல்லாம் இருக்கக்கூடாது, விழிப்புணர்வு இருக்கணும், அன்பு இருக்கணும், எது இருக்கக்கூடாது, இன்னொரு ஒரு பிறவி உனக்கு வரணும், அதுதான் நோயிலிருந்து விடுபடுறது. அந்த உணர்ச்சி கொந்தளிப்பு, எதிர்கால வாழ்க்கை, நிகழ்காலத்தில் வாழ முடியாத நிலைமை, இதிலெல்லாம் விடுபடணும்னா உனக்குள்ள நீயே புதிதாக பிற. இந்த பாரதியார் அடிக்கடி சொல்வார் இல்லையா, இன்று புதிதாக பிற, இன்று புதிதாக பிறந்தேன்னார் அவர். அவர் அவ்வளோ பெரிய எதிர்கால நோக்கில் இருக்கார் போல. டெய்லி நான் புதிதாக தான் பிறக்கிறேன். நிஜமும் நம்ம அப்படிதான் புதிதாக பிறக்கும் போது இந்த நோய் நம்மளை பீடிக்காது. நம்ம புதுசாயிட்டோமே, நோய் எப்படி வரும் இல்லையா? இந்த ஞானத்தை இன்னைக்கு இந்த பாடல்கள் மூலமாக உங்கள் கூட பகிர்ந்து கொண்டேன். அதற்கு PMC சேனலுக்கு நன்றி. இனி இதில் ஏதாவது கேள்விகள் இருந்தால் இல்லை அனுபவங்கள் ஷேரிங் இருந்தாலும் பண்ணுங்க மாஸ்டர்ஸ். நன்றி, வணக்கம்.